அது என்னடா பேச்சு இது? வண்டி வீலில் மாட்டின மாதிரி கீச்சு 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 கீச்சுன்னு ததப்பத வாயா. ஆ? உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புத்தி வர மாட்டேங்குது. ஆ? என்ன பண்ணுற நீ? பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்துடு, சரியா? வேலைக்கு வந்துட்டுனா தான் உனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய புடுங்கி, அதாவது அவர் வந்தார், அவர் வந்து இப்படி பண்ணினார், பிடுங்கினார் அப்படிலாம் பேசாமல் உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ, சரியா? அதை விட்டு போட்டு வந்து நீ என் வீடியோ எடுத்து போடுறதுக்கெல்லாம் உனக்கு என்னைய பற்றி பேசணுன்ட்டுலாம் உனக்கு அவசியமே இல்லை. புரிஞ்சு நடந்துக்கோ. என்னை கோவத்தை வர வைக்காத. கோவத்தை கலப்புனீன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கமாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேடாக வந்துட்டுறீங்க, அப்படி திட்டாதீங்க. நல்ல விதமாக வீடியோ போடுறேன் நான். எனக்கு டென்ஷன் வர மாதிரியே காமெடி பண்ணாதீங்க. சில பேர் வந்து ட்ராமா ட்ராமா பண்ணுறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ட்ராமாலாம் இல்லைங்க, நடந்தது தான் நான் வீடியோ எடுத்து போட்டேன். உண்மையை தான் பேசினேன். உண்மையை பேசுனதுக்கு இந்த அளவுக்கு வரும்ன்ட்டு நான் நினைக்கல. ஏன்னா கமாண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நல்லதாக பண்ணியிருக்கிறீங்க, சில பேர் வந்து கொஞ்சம் பேடாகவும் பண்ணியிருக்கிறீங்க, சில பேர் வந்து இது உனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து ட்ராமான்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுதான் வந்து எனக்கு மனசு உறுத்துது. ட்ராமாலாம் இல்லைங்க, நான் உண்மையை தான் பேசியிருப்பேன் நான். சில விளங்காத நாயெல்லாம் என் வீடியோ எடுத்து போட்டிருக்குது. ஏன்னா இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மணிஷ் அவனுக்கு தான் சொல்கிறேன், என்னைய பற்றி பேசுகிறவங்க உனக்கு ஒரு இதுவுமே இல்லை, உன் வேலை மயத்தை பார்த்துட்டு நீ இரு, சரியா தம்பி? சாரி தம்பின்னு சொன்னதுக்கு சாரி. ஏன்னா காட்டு மரம் குரங்கு நீ தான், காட்டு பன்னி நீ தான். ஏன்னா உனக்கு எத்தனை சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது. நல்லதை சொல்லும்போது ஏற்றுக்க மாட்டேங்கிற, கெட்டதை சொல்லும்போது ஏற்றுக்க மாட்டேங்கிற. நீங்களாம் மனுஷ ஜென்மமாக இல்லையாடா? மாட்டை பிடிச்சியா, சாணி அள்ளினியா, கம்முன்னு வீட்டில் போய் பெரிய பங்களா வீடாக ஒன்று கட்டி வச்சிருக்கிறீல்ல, கம்முன்னு சோபாவில் படுத்தியா? உன் மூஞ்சி போட்டு எனக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒழுக்கு மயிராக இருந்துக்கோ, என்னை பற்றி எதுவும் வீடியோ பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன், சரியா? சும்மா இந்த நானே இந்த சின்ன பையன் சின்ன பையன்னு பார்த்துட்டு இருந்தேன். சின்ன பையன் இல்லைங்க, அவன் பார்த்தீங்கன்னா வெள்ளை பன்னி மாதிரி இருப்பான். அவன் எங்கே இருக்கிறான்னு தெரியல. வீடியோ எடுத்து கொஞ்சம் பேடாக பேசுகிறதாக கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வந்து உனக்கு வந்து அவ்வளோதான் மரியாதை. பேசாமல் நீ எனக்கு என்னமோ மலங்காட்டில் தான் இருப்பீன்னு எனக்கு தோணுது. குரங்கோட மோசமாக இருக்கிறானுங்க அவன். என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கே. வந்து தப்பு தப்பாக வீடியோ எடுக்க வேண்டியது, தப்பு தப்பாக போட வேண்டியது. இதில் வேறு சில கமாண்டு வந்து டபுள் கேம் ஆடிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா அங்கேயும் போய் கமெண்ட் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க.
இதெல்லாம் உங்களுக்குலாம் என்னடா? நல்ல விதமாக வீடியோ போட்டிருக்கிறேன், பிடிக்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்கள நான் எதுவுமே சொல்லலைங்க. ஏன்னா சில பேர் இருக்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்படியும் ஒரு ஜென்மம் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தோணுது. சரி விடுங்க, எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி தான் பேசணும். தேவையில்லாத எதுக்குமே யூஸ் ஆகாதவங்கள பற்றி நாம் பேசி நம்ம ஒரு பிரயோஜனம் இல்லை.